வணக்கம். இன்னைக்கு மார்ச் 20 உலக கதை சொல்லல் தினம். இந்த தினத்தை முன்னிட்டு நாம் ஒரு நூலை அறிமுகம் செய்யலான்னு இருக்கிறேன். எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம். இந்த புத்தகம் பற்றி உங்கள்கிட்ட பேசலான் இருக்கேன். இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் தபால் பெட்டி கடிதம் எழுதுகிற பழக்கம் வந்து அவங்களுக்கு அறவே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அனுபவம் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. முன்னொரு காலத்தில் எங்கள் தலைமுறையிலெல்லாம் ஒரு கடிதத்தை எழுதி அது தங்களுடைய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ போய் சேர்ற வரைக்கும் அந்த காத்திருப்பு காலம், அந்த கடிதம் வந்து திருப்பி அதுக்கான பதில் எழுதி அந்த கடிதத்தை வாசித்து இந்த அனுபவங்கள்லாம் இப்போ உள்ள தலைமுறைக்கு இல்லாமல் போய்விட்டது. இந்த புத்தகத்தின் வாயிலாக இன்றைக்குள்ள மாணவர்களுக்கு மீண்டும் கடிதம் எழுதும் பழக்கத்தை கொண்டு வந்திருக்கு. ஒரு தபால் துறையும் ஒரு புத்துணர்ச்சியாக செயல்படுற அளவுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குது. இந்த புத்தகத்தில் டாமா அப்படிங்கிற ஒரு தபால் பெட்டி தன்னுடைய நண்பனான தங்கமுத்துவுக்கு ஒரு கடிதம் எழுதுது. அதில் தன்னுடைய நினைவுகளை ரொம்ப பகிர்ந்திருக்குது. இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சீங்கன்னா உங்களுடைய கடிதம் எழுதிய நினைவுகள் இருந்தாலும், இல்லை இனிமேல் யாருக்காவது உங்கள் நண்பர்களுக்கு கடிதம் எழுதினாலும் அந்த மாதிரியான உணர்வுகளை வந்து உங்களுக்கு தரும் நான் நினைக்கிறேன். நன்றி.